ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. இன்றைக்கி வந்து ஒரு காம்படிஷன் போயிருந்தேன். கிருஷ்ணா ஜுவல்லரி, மதுரையில் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணா ஜுவல்லரியோட காம்படிஷன் எம்சி ஸ்கூலில் நடந்துச்சு, பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில். இதை எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது நம்மளோட மகாலட்சுமி சிஸ்டர், ஸ்மூத் சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எனக்கு வந்து இதை ரெஃபர் பண்ணி இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் முன்னாடியே அனுப்பிட்டாங்க. பட் நான் அதை பார்க்கவே இல்லை. ஒன் டே பிஃபோர் தான் அதை வந்து நான் ரெஜிஸ்டரே பண்ணேன். சரி, சும்மா அட்டன் பண்ணுமேனு நம்ம கோலத்தையே ஒன்று போட்டு விட்றதுக்கு ட்ரை பண்ணிட்டேன். சண்முகப்பிரியா சிஸ்டர் நம்ம போட்ட கோலத்தை நச்சுன்னு செம்மையாக சூப்பராக போட்டிருக்கீங்க சிஸ்டர், வேறு லெவல். Thank you sister, சூப்பராக இருக்குது சிஸ்டர். இந்த கோலம் வந்து எப்படி போடுறதுன்னு அப்படியே பாருங்கள். நிறைய கோலம் வந்து காம்படிஷனில் இருந்த கோலத்தை எல்லாமே இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த காம்படிஷன் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டே இருக்கீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பத்மபிரியா சிஸ்டர் நமக்கு போட்டு அனுப்பின கோலம் நல்லாயிருக்கு சிஸ்டர். கமெண்ட்ல வந்து திலகம் அம்மா வாழ்த்துக்கள் கோலம் போட்டியில் கலந்து கொண்டதற்குன்னு சொல்லியிருக்கீங்க, நன்றிம்மா. காயத்ரி முருகவேல் அருமை அருமை சொல்லியிருக்கீங்க. தனலட்சுமி சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Mirnalini Abhi sister hi super, பச்சை கலர் பல்பு கோலம் அழகு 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 சிம்பிளி சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. நம்ம காம்படிஷன் போகிறதுனால ரொம்ப சிம்பிளாக போட்டு போயிட்டோம். ஸ்வேதா சிஸ்டர் கோலம் சூப்பர், கோலத்தை சுற்றி தீபம் ஏற்றி வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. இது வந்து செந்தில் பாண்டீஸ்வரி சிஸ்டர் நமக்காக நம்ம போட்ட கோலத்தை அவங்க போட்டு அனுப்பியிருக்காங்க. சூப்பராக போட்டிருக்கீங்க sister. Thank you so much for sending to me. Karpagam கோலம் சிஸ்டர் சூப்பர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you. Kanmani Srinivasan sister பூக்கோலம் சுற்றி விளக்கு வைத்தது போல் உள்ளது சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you. சிந்து நவி ரொம்ப அழகாக இருக்குது உங்கள் கோலம் சொல்லியிருக்கீங்க. Thank you. காய சந்திகை சுரேஷ் வெரி நைஸ் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you. Sangeetha உங்கள் கோலம் அருமையாக உள்ளது, உங்கள் கலை வண்ணம் அல்ல கை வண்ணம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். ராதாகிருஷ்ணன் சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you so much. Induja sister நமக்காக நம்ம போட்ட கோலத்தை சூப்பராக போட்டு அனுப்பியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் செலக்ட் பண்ணுங்கள் சிஸ்டர், உங்கள் கோலம் இன்னும் சூப்பராக வரும். அப்புறம் வந்து கோகுல் எம் கணேஷ் முத்துலட்சுமி சிஸ்டர் இயற்கை காட்சி அந்த மாதிரியான கோலம் போடுங்க, கொஞ்சம் கம்பி கோலமும் போடலாம் சகோ. இன்றைக்கி போட்டிருக்கேன் சகோ, உங்களுக்கு நாளைக்கு சென்ட் பண்ணுறேன் பாருங்க. உங்களுக்கு எடிட் பண்ணாமல் வச்சுருக்கேன், உங்களுக்காக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். வேல்முருகன் தேன்மொழி இந்த பூக்கோலம் அருமை, Sivaganga Okkur. Okay, thank you. Nimoni S Sukumar congratulations sister for getting first prize இந்த competition. All the 3D kolam super, always rocking. First ப்ரைஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க சிஸ்டர், நானும் நம்மளை விட சூப்பர் சூப்பராக போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அதனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல, கிடைக்கலனாலும் வருத்தப்படுறது கிடையாது, கிடைச்சா ரொம்ப பெருசாக சந்தோஷப்படுறதும் கிடையாது. ஓகே. சுமதி சங்கர் அழகு அழகு சொல்லியிருக்கீங்க, நன்றி. கிரி கிரி கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. Ramalingam bro super அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you. Nagini series Tamil Sudha super அக்கா சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூமா. சுதா சந்திரலேகா சங்கர் நை சொல்லியிருக்கீங்க, thank you. PP Sami super sister சொல்லியிருக்கீங்க, thank you. Induja Senthil என்னுடைய கோலத்தை காட்டியதற்கு நன்றி, உங்கள் திறமைக்கு நீங்கள் மதுரையில் இருக்க வேண்டிய ஆளே இல்லை, அப்புறம் எங்கே இருக்கிறது? இது எல்லாமே அங்கே போட்டிருந்த கோலம். இது வசந்தி அம்மா நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆகிடுச்சு, அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இதில் இருக்க கோலத்தெல்லாம் பார்த்துட்டே இருங்க. அப்புறம் நேற்று கமெண்ட்ஸ் படிக்கிறப்போ நிறைய பேரை வந்து லாஸ்ட்டில் என்னால் படிக்க முடியல, அதுக்குள்ளே வீடியோவே முடிஞ்சு போச்சு, அதனால் படிக்கல. அவங்க வந்து மிஸ் பண்ணவங்களே எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. வசந்த் பாலா நான் இது மாதிரி போட்டால் உங்களுக்கு எந்த நம்பருக்கு அனுப்புறது? என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு தான் சிஸ்டர் அனுப்பணும், வேறு வழி இல்லை. பத்மபிரியா சிஸ்டர் உங்கள் அளவுக்கு யாரும் கமெண்ட்ஸ் ரீட் பண்ண மாட்டாங்க சிஸ்டர், மெசேஜ் ரீட் ரீட் பண்ணதுக்கு சூப்பராக இருக்குது சிஸ்டர். Thank you sister. நீங்களாம் இப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்கிறப்ப நான் செய்யலைன்னா நல்லாயிருக்குமா? கார்த்திகா சிஸ்டர், எங்கள் ஏரியாவில் பொங்கல் மறுநாள் கோலம் போட்டி இருக்குது, அதில் புள்ளி வச்ச கோலம் தான் போடணும்னு சொன்னாங்க. நீங்கள் புள்ளி வச்சு 3Dயில் நிறைய ஃப்ளவர் கோலம் போடுங்க சிஸ்டர். போட்டுறேன் சிஸ்டர். ஓகே, அடுத்தது பாலா, Rangoli colour powder rate சொல்லுங்கள். கால் பண்ணுங்கள் சிஸ்டர் இந்த நம்பருக்கு, அவங்களே எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. பத்மபிரியா சிஸ்டர் வந்து ஹாய் சிஸ்டர், நீங்கள் போடுற கோலம் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி யோசிக்கிறீங்க? நோட்டில் போட்டு பார்த்து அப்புறமா வாசலில் போடுவீங்களா சிஸ்டர்? கலர் எப்படி செலக்ட் பண்ணுறீங்க? நான் லாஸ்ட் இயரில் இருந்து 3D கோலம் தான் போடுறேன். அப்போல்லாம் வேறு சேனலில் இருந்து பார்த்து போடுவேன். ஆனால் அவங்க வாய்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நமக்கு புரியவே புரியாது. நிறைய பார்த்து தான் போடுவேன் சிஸ்டர். பார்த்து போடுங்க சிஸ்டர். அப்புறம் சோஷியல் மீடியாவில் யூடியூப்லலாம் போடுறது எதுக்கு? நீங்களாம் பார்த்து போடுறதுக்கு தான். தாராளமாக பார்த்து போடுங்க. அப்புறம் வந்து நம்ம கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் புரியும், எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் நீங்களாம் அது பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து தினமலர் கோல போட்டி நடந்துச்சு, அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைமில் இது நேற்று கோலமே இது பெண்டிங் இருந்தது, அதை இன்றைக்கி போட்டு விட்டாச்சு. இன்றைக்கி கோலமும் அப்புறம் தினமலர் கோல போட்டியும் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த கோலம் தான் இது நம்ம போட்ட கோலம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா அப்படி சுமாராக இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ப்ரைஸ்லாம் கிடைக்கல. நிறைய ஆர்ட் ட்ராயிங் பண்ணாங்களே கான்செப்ட் போட்டு, அவங்களுக்கு கிடச்சிது. அவங்களுக்கு கிடச்சதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். நானும் பெருசாக எஃபோர்ட் போடலை, நான் எதுவுமே பிளானும் பண்ணலை. புதுசாக போடணும் அப்படின்லாம் பிளான் பண்ணல. ஜஸ்ட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், எல்லாரையும் பார்ப்போம், எல்லா கோலங்களையும் பார்ப்போம், கலர்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம், அப்படி தான் போனேன். அதனால் ப்ரைஸ் கிடைக்கலன்னு எனக்கும் வருத்தம்லாம் இல்லை. ஃபார்மாலிட்டிக்கெலாம் சொல்ல, ரியலி அப்படி தான். எதுவுமே நம்ம எஃபோர்ட் போட்டுட்டு எதிர்பார்க்கலாம், எந்த எஃபோர்ட்டும் போடாமல் எதிர்பார்க்கறது தப்பு தானே. விஜய் சக்திங்கிறவங்க ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த கோலத்தில் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் உங்களோட கோலம் தான் சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. வேறு இன்னும் யாரோட கமெண்ட் படிக்காமல் விட்டேன்னு எனக்கும் தெரியலை. பாலா சிஸ்டர் வந்து அவங்களோட கமெண்ட்டை படிக்கிறதுக்கு முன்னாடி கோலம் முடிஞ்சு போச்சு, டைம் முடிஞ்சுது, அதனால் படிக்கல. இப்போ நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேனே, ஐயோ காணுமே, டெலிட் பண்ணிட்டாங்களோன்னு தேடி எடுத்து இப்போ படிக்கிறேன். பாரதி பாலா சிஸ்டர் நம்மளோட தாமரை கோலத்தை பார்த்துட்டு 8 தாமரை சகோதரி முகிலா வீட்டு வாசலில் பூத்ததோ, தாமரை கோலம் சூப்பர், உள்ளே உள்ள டிசைனும் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. என்னமா ரசிக்கிறீங்க. Thank you sister, thank you so much sister. அழகாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Padmapriya sister, thank you sister. என் கோலம் ஷேர் பண்ணதுக்கு. கோலம் போட்டியில் என்ன கோலம் போட்டிங்கன்னு ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர். ஓகே சிஸ்டர், ஏதோ ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். நான் பெருசாக எஃபர்ட்லாம் போடலை, நம்ம போட்ட கோலத்துலேயே ஒன்று எடுத்து போடுவோம்னு போட்டாச்சு. செந்தில் பாண்டே சூப்பர் சிஸ்டர் கோலம், என்னோட கோலத்தை உங்கள் சேனலில் போட்டதற்கு நன்றின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Jothimani Jothi சகோ சிம்பிளாக அழகாக இருக்கே சொல்லியிருக்கீங்க, நன்றி. உன்னை மட்டும் நண்பு, உங்கள் கோலம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, ஆல்வேஸ் பியூட்டிஃபுல், கலக்குங்க, வாழ்க வளமுடன், இப்படிக்கு அன்புடன் கயல்விழி. சூப்பர், உங்களோட வந்து லெட்டர் எழுதுன மாதிரி இருக்குது, சூப்பராக. இந்த குட்டீஸ் வந்து இந்த கோலம்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து என்ன இப்படி பண்ணியிருக்காங்கலாம் பார்க்கணும். குட்டி பசங்க எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி குட்டீஸுக்கு தனியாக ப்ரைஸு, பெரியவங்களுக்கு தனியாக ப்ரைஸ் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்தாங்க, பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார்லாம். நிறைய போட்டிக்கு போகிறப்ப நம்ம வந்து பசியோடு போவோம். இதெல்லாம் குழந்தைங்க போட்டது. பசியோடே இருப்போமா, டயர்டாகிடுவோம். இங்கே வந்து சாப்பாடெலாம் கொடுத்தாங்க. இந்த காக்காவுக்கு ப்ரைஸ் கிடச்சிச்சு.
ஆர் மைத்திலி ஹாய் சிஸ்டர், கோலம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு கமெண்ட் நான் தான். ஹாப்பி, வாழ்க வளமுடன். Thank you sister. Vetrivel Meena sister simply super sister, very nice கோலம் சொல்லியிருக்கீங்க. Thank you. Shanmugapriya thanks sister, my கோலம் அப்லோட் பண்ணதுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Mahalakshmi Karthikeyan நல்லா இருக்குது அக்கா, டாம் அண்ட் ஜெரி கோலம் போடுங்க அக்கா, என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா, உங்களோட போட சொன்னார். ஓகே போடுற சிஸ்டர். இந்த மார்கழி மாதம்லாம் முடியட்டும், நம்ம டாம் அண்ட் ஜெரிலாம் வரையலாம். திலகம் அம்மா வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூம்மா, பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. வெற்றிவேல் சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பத்மாவதி பது சிஸ்டர் சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க. Thank you so much. Comment பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வேறு வேறு கோலங்களுக்கெல்லாம் இன்னும் கமெண்ட்ஸ் படிக்காமல் இருக்குது. டைம் தான் பத்த மாட்டுது, ரொம்ப நேரம் வீடியோ ஓட ஓடுற மாதிரி இருக்குது. இது வசந்தி அம்மா வந்து நம்மளை பார்த்து பேசினாங்க, ரொம்ப சந்தோஷம். நம்மளோட மகாலட்சுமி சிஸ்டர் இவங்கெல்லாம் வந்து கௌசல்யா சிஸ்டர், அப்புறம் திவானி சிஸ்டர், இவங்கெல்லாம் வந்து நம்மளை மீட் பண்ணி பேசினாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து கூட கோலம் போட்டிக்கு போனோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த குட்டி பாப்பா பேர் முகிலா, என் பேர் முகிலா, குட்டி பாப்பா பேர் முகிலா. இவங்க வெண்ணிலா சிஸ்டர் சூப்பராக போட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கலன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இது முகிலா குட்டி பாப்பாவுக்கு ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, வெள்ளி காயின். முகிலா முகிலா சேர்ந்து இருக்கும். இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப மெமரி வந்து அதிகமாக உள்ள ஃபோட்டோ. என் பேர் இன்னொருத்தவங்களுக்கு இருக்கிறத நான் கேட்டதே இல்லை. இந்த பாப்பா தான் ஃபஸ்ட் டைம் வந்து என் பேர் முகிலான்னு சொல்லிட்டு அவங்க நம்ம கூட பேச ஆரம்பித்தாங்க. இந்த கோலத்துக்கு ப்ரைஸ், அப்புறம் இந்த கோலத்துக்கும் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்லாம் எனக்கு தெரியலை எந்தெந்த கோலம், இந்த கோலத்துக்கு ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பீகாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது குட்டி பாப்பா போட்டது, இதுக்கு ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்கு இல்லையா? கான்செப்ட்லாம் வச்சு குட்டி பாப்பா போடுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. திரும்பவும் எனக்கு கோலங்கள்லாம் பார்க்க ஆசையாக இருக்குன்னு அகெயின் ஓடினேன். ஐயோ செம்ம எல்லா கோலத்தையும் மிஸ் பண்ணிடாமல் எடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஓடி போய் கோலத்தெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. இதுக்கு ஏன் ப்ரைஸ் கிடைக்கலன்னு ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். ஓகே, இது நம்ம கோலத்தை ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க. அவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம போட்ட 3D கோலம். நான் மட்டும் தான் 3D கோலத்தை 3D போட்டு வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா இருக்கா என்னெல்லாம் எனக்கு தெரியலை. ஓகே, பார்ட்டிசிபேட் பண்ணணும் இல்லையா, ஏதாவது கோலத்தை போடணும், அப்படி தான் போட்டு வந்தேன். தினமலர் கோல போட்டியிலையும் இன்றைக்கி அப்படி தான். பாப்பா வந்து இன்றைக்கி ப்ரைஸ் வாங்கினாங்க, கோலம் போட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்காக தான் எஃபோர்ட் போட்டேன். நான் அவங்களுக்கு எப்படி போடணும் என்னெல்லாம் சொல்லி கொடுத்து எனக்கு ப்ரைஸ் கிடச்சிருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எது இப்போ போட்டது?
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, பாய் பாய். நாளைக்கு புது புது கோலங்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.